ரொம்ப நன்றிம்மா. ரொம்ப யூஸ்ஃபுல்லான புக்கு இந்த காலகட்டத்தில். ஏன்னா பெரும்பாலும் கம்யூனிகேஷன் வந்து ஒன் வே டிராஃபிக்கு தான் இருக்குது. நம்ம சொல்லணும், அதை மற்றவங்க கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்க ஒழிய மற்றவங்க சொல்கிறத லிசன் பண்ணணுங்கிற டெண்டன்சி வந்து ரொம்ப குறைஞ்சிட்ட மாதிரி தான் இருக்குது. அது வந்து ஒரு அவசர உலகம், அவங்கவுங்க வேலை, நம்ம சொல்கிறது மற்றவங்க கேட்கணுங்கிற மாதிரி ஒரு மென்டாலிட்டி எல்லாம் ரொம்ப வந்துருச்சு. அதையெல்லாம் வந்து மாற்றிக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ண முடியும். ரிலேஷன்ஷிப்பை பற்றி மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினச்சி போகிறவங்க இதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் கம்யூனிகேஷனுங்கிறது டூ வே ப்ராசஸ் தானே. ஒன்று பேசணும், அதே நேரத்தில் கேட்கணும். அதுக்கு நல்ல பாயிண்ட்ஸ் எல்லாம் சொன்னீங்க. அதில் எப்படி ஷிஃப்ட் ரெஸ்பான்ஸு, சப்போர்ட் ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, அது என்ன மாதிரி லிசன் பண்ணணும், அதே நேரத்தில் கொஸ்டின் இருக்கணும், அதே நேரத்தில் ரொம்ப இன்ட்ரூஷன் ஆகிடக்கூடாது, ரூமர் மாங்கரிங் ஆகிடக்கூடாது அப்படிங்கிற பாயிண்ட்டு. அதே மாதிரி right question, right time, the right person at the right place அப்படிங்கிறது நல்ல பாயிண்ட்டு. ஆனால் கேள்விகள் கேட்டு மற்றவங்ககிட்ட ஒரு க்யூரியாசிட்டி, அவங்கள போய் தெரிஞ்சுக்கிறது ஒன்று, அதே நேரத்தில் அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறங்கிறத கன்வே பண்ணுறோம். ஸோ அதெல்லாம் வந்து உண்மையிலேயே ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அது ப்ரொஃபஷ்னல் லைஃபு, பர்சனல் லைஃப் ரெண்டுலேயுமே இந்த லிசனிங் ஸ்கில் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய ஒர்க்குக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரிலேஷன்ஷிப்புக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல பாயிண்ட்ஸ். நம்ம இந்த கலைப்பீது குழுவிலேயே கூட நம்ம இந்த கொஸ்டினுங்கிறத தான் இப்போ இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாம் கொடுக்குறோம். வார டாப்பிக்கு, ஃபோர்ட் நைட் டாபிக் எல்லாம் கொடுத்து இதை பற்றி உங்கள் கருத்து என்ன, நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அவங்க அதை பற்றி சில பேர் பேசுகிறாங்க. அவங்க பேசுகிறப்போ அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதான் அவங்களுக்கும் ஒரு ஹாப்பியாக இருக்குது. அதுக்கு நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணுறோம், இது நல்லா இருந்துச்சு அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி லிசனிங் ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்குரிய சில விஷயங்கள் நம்ம குரூப்லேயும் நடந்துக்கிட்டு இருக்கு. பெரும்பாலும் நம்ம மற்றவங்களை அப்ரிஷியேட் பண்ணுறது எல்லாமே வந்து ஒரு லிசனிங் ஸ்கில்னுடைய இதுதானே, வெளிப்பாடு தானே. கேட்காம நம்ம யாருமே யாரையும் அப்ரிஷியேட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ அது டோஸ்ட் மாஸ்டர்லாம் அதுக்கு சில ரோல்ஸே வச்சுருக்காங்க. பேசுகிறத கவனித்து மதிப்பீடு பண்ணணும்னு சில பேர் இருக்காங்க. பேசுகிறதுல என்ன மிஸ்டேக் இருக்குது, என்ன கிராமட்டிக்கல் மிஸ்டேக், இதையெல்லாம் கவனித்து சொல்கிறதுக்கு சில பேர். ஸோ அதெல்லாம் லீடர்ஷிப் ஸ்கில்ல வருது அப்படிங்கிற மாதிரி அவங்க சிலபஸில் வச்சுருக்காங்க டோஸ்ட் மாஸ்டர்ஸ். ஸோ எல்லாமே வந்து நம்ம ஒரு யாரால் சோஷியல் அனிமல்ஸ் தானே. ஒரு சொசைட்டியில் இருக்கிறப்போ பல விஷயங்கள் மற்றவங்களோட மூவ் பண்ணுறப்போ நம்ம கேட்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம், மற்றவங்கள புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லை. அப்போ தானே கரெக்டான ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் ஆகும். இதையெல்லாம் நல்லா சொல்லியிருக்குங்க. லிசனிங்லேயே வந்து சில பேர் பேசியும் கூட கரெக்டாக சொல்லுவாங்க, சில பேரோட சைலன்ஸே வந்து பல மீனிங்ஸை கொடுக்கும். அதையெல்லாம் புரிஞ்சுக்கிற பக்குவம் வந்து நமக்கு லிசனிங் ஸ்கில்ஸ் இருந்தால் தானே முடியும்.
அது நல்ல விஷயங்கள் தான். இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறது வந்து இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப நல்லது. அந்த செல்ஃப் மார்க்கெட்டிங் சொன்னதில் வந்து இப்போ பொசிஷனில் கொஞ்சம் சின்ன சின்ன செல்ஃப் மார்க்கெட்டிங் தேவையாக இருக்குன்னு தான் தோணுது. கம்ப்ளீட்டாக நம்மளை மார்க்கெட் பண்ணாமல் இருக்க முடியாது. இந்த காம்படிட்டிவ் வேர்ல்டில் எக்கச்சக்கமான பேர் வர்றாங்க, எவ்வளோ எழுதுறாங்க, பேசுகிறாங்க, எவ்வளோ இருக்கிறப்போ நமக்குன்னு இருக்கிற ஒரு யூனிக் ஸ்கில்லை வந்து கொஞ்சம் நம்ம செல்ஃப் மார்க்கெட்டிங் மூலம் பண்ணித்தான் நம்மளை எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதர்வைஸ் will be நோவேருங்கிற மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி வரணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சம் செல்ஃப் மார்க்கெட்டிங் பண்ணிக்கலாம். பட் நீங்கள் சொன்ன மாதிரி ஓவராக செல்ஃபிஷாக நம்மளை பற்றி மட்டுமே சொல்லி மற்றவங்கள பற்றி கண்டுக்காமல் விடுறதுங்கிற மாதிரி சூழ்நிலை வர்றப்போ தான் அவங்க வந்து they will not be respected. So அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கவனமாக தான் இருக்கணும். அந்த காலகட்டத்தில் மற்றவங்ககிட்ட ஒழுங்கான ரிலேஷன்ஷிப் இருக்கணும், ப்ரொஃபஷ்னல் பர்சனல் எல்லாம் இருக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் கடைப்பிடிக்கணும். நல்ல பாயிண்ட்ஸ்மா, ரொம்ப நன்றி.